ஆதாமையும் ஏவாளையும் ஏன் ஆண்டவர் தோட்டத்திலேருந்து துரத்தி விட்டார் அப்படின்னா, கீழ்ப்படியாமை நிமித்தம், அவங்க சாப்பிட்ட அந்த பழத்தின் நிமித்தம். ஏன்னா அந்த பழம் நன்மை தீமை அறியத்தக்க ஒரு பழம். அவங்களுக்கு ஏற்கனவே நன்மை தீமை என்னன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். இந்த பழத்தை அவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே கட்டளை. அதை அவங்க மீறினாங்க. அது நிமித்தம் அவங்க தோட்டத்திலேருந்து துரத்தி விடப்பட்டாங்க. அவர்களுடைய மகிமையும் அவர்களிடத்துலேருந்து எடுக்கப்பட்டது. அதனால தான் ஆண்டவர் அவங்களுக்கு நடக்க போகிறத ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. ஆதாமுக்கு என்ன நடக்கும், ஏவாளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏவாள் படைக்கப்பட்ட போதே அவங்க வயிற்றுல கர்ப்பப்பையை வைத்து தான் ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஏனென்றால் தேவனுடைய திட்டம் என்னன்னா, பரிசுத்த ஆவியினாலே ஏவாளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கணும், பின்பு அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தையை கொடுக்கணும், இவர்கள் எல்லாரும் பரிசுத்தமாய் இந்த உலகத்தை ஆள வேண்டும். இதுதான் தேவனுடைய ஒரே திட்டம். இது எப்படி சாத்தியம் நீங்க பாக்குறீங்கன்னா, மத்தேயு 1வது அதிகாரம் 18வது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, மரியாள் யோசேப்போடு சேர்வதற்கு முன்னமே பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தின் அடிப்படையில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரியாள் பரிசுத்த ஆவியினால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயம் சாத்தியம் அப்படி நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா, அன்றைக்கு ஏவாளுக்கு ஆண்டவர் வைத்திருந்த ஒரே திட்டம் இதுதான். அவங்களுடைய வயிற்றில் பரிசுத்த ஆவியினால ஒரு குழந்தையை வைக்கணும். அப்படி அவருடைய சந்ததி இந்த பூமியெல்லாம் பெருகி அவரை ஆராதிக்கணும், அவருடைய பிள்ளைகளாக இந்த உலகம் மாறி இருக்கணும். இதுதான் தேவனுடைய திட்டம். ஆனால் ஆதாமும் ஏவாளும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை அவங்களே எடுக்க நினைச்சாங்க. நமக்கு என்றைக்குமே ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதம் தருவேன்னு சொன்னார்னா நம்ம அதை பறித்து எடுக்கக்கூடாது. நம்ம அதற்காக முயற்சி பண்ணணுமே அல்லாமல் அதை நாம் எடுத்துக்கொண்டு நான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் தருவாரானால் அதை அவர்தான் நிறைவேற்றுவார். நாம் அதற்கான காரியங்களில தான் ஈடுபடணும். தேவனுடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி நாம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கணும். அல்லாமல் நாமளே போய் அந்த விஷயத்துல செயல்பட்டு பிரச்சனையை உண்டாக்கி அது கண்டிப்பாக நமக்கு வாக்குத்தத்தமான ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. அந்த மாதிரி தான் ஆதாமும் ஏவாளுக்கும் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை ஒரு பாவத்தின் நிமித்தம் பிறந்தது. அந்த பாவத்தை அழிக்கதற்காக தான் பூமியில மனுஷகுமாரனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். அதனால தான் அவரை பிந்தின ஆதாம் அப்படின்னு நம்ம வேதம் எழுதப்பட்டு இருக்கிறது. பிந்தின ஆதாமானவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, எல்லா காரியத்திலையும் அன்றைக்கு ஒரு குழந்தை பரிசுத்த ஆவியினால பிறந்திருந்தால் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்திருக்குமோ அதே மாதிரி அவர் வாழ்ந்து காட்டிவிட்டு நமக்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக அவர் போனார். நம்முடைய விசுவாசத்தின் அளவு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அதனால தான் சொன்னாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் மேலான காரியத்தை செய்வான்னு.
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து வாழ்ந்த காலத்தில் சொன்ன விஷயம் இதுதான். ஒருவன் மறுபடியும் பிறக்கணும், ஒருவன் மறுபடியும் தேவனுக்குள்ளே பிறக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அந்த ஜனங்களுக்கு புரியலை. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன், மீண்டும் நாம் தேவனுக்கு பிறந்தோமானால் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ளவைகளையும் நம்ம ஜெயிக்கலாம். அதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிசுவடுகளை நாம் பின்பற்றுவதற்கான வழிமுறை. நீங்கள் அதை பின்பற்றி நடந்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் தேவனுக்குள்ள மறுபடியும் பிறந்த ஒரு புது சிருஷ்டி. அதாவது வசனம் சொல்லுகிற மாதிரி விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம். அந்த மாதிரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் மீண்டும் பிறந்தோமானால் இந்த உலகத்தில் நம்முடைய ஆண்டவர் செய்த அத்தனை விஷயங்களையும் நம்ம செய்ய முடியும். எல்லா பாவங்களையும் மேற்கொள்ள முடியும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். அதற்கு உதாரணம், ஆதாரம் நமக்கு எல்லாமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஏன் அவர் இந்த உலகத்திற்கு மனுஷனாக வந்தார்னு சொல்லிட்டு அநேகம் ஆட்கள் வந்து இன்றைக்கும் புரியாமல் அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான விடை இதுதான். ஆதாமும் ஏவாளையும் இழந்ததை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாக வாழ்ந்து இந்த பூமியில அவர் முடிச்சு வச்சுட்டு போனார். அவர் மீண்டும் நம்மளை மீட்பதற்காக இன்னும் என்ன செய்யணும்னாலும் அவர் செய்வார். ஆனால் உச்சகட்ட அன்பு இதில் தான் அவர் தெரிஞ்சதுனால தான் அவர் இதை செய்தார்.